தேவர்களையும் முனிவர்களையும் அழிக்கத் தொடங்கினான். எல்லை கடந்த அந்த அரக்கத்தால் உலகமே நடுங்கியது. அதை தடுக்க வழியின்றி முனிவர்கள் அனைவரும் ஜம்பு மகரிஷியை நாடினர். மக்களை காக்க ஜம்பு மகரிஷி சிவனை நோக்கி ஒரு சக்தி வாய்ந்த வேள்வியை தொடங்கினார். தீயும் காற்றும் பூமியும் அதிர்ந்தன. அந்த வேள்வியின் நடுவே சிவபெருமான் அங்கு தோன்றி தனது நெற்றிக்கண்ணிலிருந்து ஒரு தீத்துளியை அந்த வேள்வி தீயில் விழச் செய்தார். அண்ட சராசரம் நடுங்கின. காற்று கர்ஜித்தது. பஞ்சபூதங்களும் ஒரு சேர அஞ்சிய அந்த நிமிடம் கொதிக்கும் தீப்பிழம்பிலிருந்து வெள்ளை குதிரையில் சுழலும் வாளேந்தி நவரத்தினங்கள் ஜொலிக்கும் கிரீடத்துடன் ராஜ மின்னலைப் போல ஒரு வீரன் எழுந்தான். அவன் கண்களில் தீ, நெஞ்சில் தர்மம். அவன் தோன்றிய நாள் பங்குனி உத்திரம். அவன் பெயர் ஸ்ரீ வீர ருத்ர வன்னிய மகாராஜா. அவன் வாள் பகையை வெல்ல துடித்தது. அவனது விழிகள் மக்கள் உயிர் காக்க புறப்பட்டன. போர்க்களம் நடுங்கியது. தர்மத்தின் காவலன் ஒரு பக்கம், அரக்க சக்தியின் உருவம் மறுபக்கம். இருவரும் நேருக்கு நேர் மோதினர். வாளின் ஒவ்வொரு வீச்சும் மின்னலாக பிரகாசித்தது. உலகமே அதிர்ந்த வீரன் ஸ்ரீ வீர ருத்ர வன்னிய மகாராஜா. அவன் நின்றது ஒரு போர்க்களத்தில் அல்ல, நியாயம் நிலைநாட்டிய வரலாற்று. தர்மம் மீண்டும் வென்றது. ஸ்ரீ வீர ருத்ர வன்னிய மகாராஜா மந்திரமாலாவை மணந்து மக்கள் பேறு பெற்றான். அவனுடைய ராஜ்யம் செழுமையையும் மகிழ்ச்சியையும் பரவச் செய்தது. ஒரு புதிய வரலாற்றின் தொடக்கமாக மாறியது. மக்கள் அந்த அரசாட்சியை சிறப்பாகவும் பெருமையாகவும் கொண்டாடினர். வன்னிய மகாராஜாவின் பொற்காலம் ஆரம்பித்தது. அந்த தீயிலிருந்து தோன்றிய வீரனின் வழி தோன்றல்களே வன்னியர்கள். வன்னியர்கள் அவரைப் போலவே இன்றும் வன்னியர்கள் அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்கின்றனர். மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி வருகின்றனர். நாம் அனைவரும் அவர்களின் தலைமையின் கீழ் ஒன்று சேர்வோம். தர்மத்தை நிலைநாட்டுவோம். இனமே எழு, உரிமை பெறு. இனமே எழு, உரிமை பெறு. பட்டவர்கள் அல்ல, வரலாற்றை உருவாக்கியவர்கள். அக்னியில் பிறந்து உலகையே ஆட்கொண்ட வீர வம்சம். நம் ரத்தத்தில் வீரம், நம் வார்த்தையில் வரலாறு. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுபவனே வீர வன்னிய குல சத்திரியன். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுபவனே வீர வன்னிய குல சத்திரியன்.